ஃபித்னாக்களும் குழப்பங்களும் ஏற்படும் அல்லாஹுடைய தூதருடைய அழைப்பு நேரடியாக அல்லாஹ்வுடைய தூதரும் வாலிபர்களுடைய தந்தையை அழைக்கவில்லை வாலிபர்களுடைய தாயை அழைக்கவில்லை ஏமாஷரஷபா வாலிபர்களில் மனிஷ்த தோழ மின் குமுல் ப த ஃபல் எ த ஜெவஜ் வாலிபர்களில் உங்களில் யார் செல்வத்தாலும் உடலாலும் சக்தி படைத்தவராக மாறிவிடுகிறாரோ விடுகிறாரோ எ த அவர் திருமணம் செய்யட்டும் அல்லாஹருடைய தூதர் அவர் விரும்பினால் திருமணம் செய்யட்டும் என்று சொல்லவில்லை அவருக்கு நேரம் கிடைத்தால் காலம் வந்தால் அவருடைய பெற்றோர்கள் நிர்ணயித்தால் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை என்ன சொன்னார்கள் வயதை அடைந்து விட்டால் அவர்கள் திருமணம் செய்யட்டும் ஏன் அது அவர்களுடைய பார்வையை தாழ்த்தும் முகம்மது வ வசல்லம் திருமணம் ஏன் என்பதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள் பார்வையை கட்டுப்படுத்த முடியவில்லையா தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாக்க முடியவில்லையா தவறான செயல்களின் பக்கம் தடுத்துக்கொள்ள முடியவில்லையா உங்களை தடுத்துக் கொள்ள முடியவில்லையா முகமது உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதர் தீர்வை கொடுக்கிறார் நீ திருமணம் பார்வையை தாழ்த்தும் மர்மஸ்தானத்தை பாதுகாக்கும் யாருக்கு செல்வத்தாலும் உடலாலும் முடியவில்லையோ அவர் நோன்பு நோக்கட்டும் அது அவருக்கு பரிகாரமாக இருக்கும் யாருக்கு நோன்பு யாருக்கு வயதை அடைந்ததற்கு பிறகும் உடல் வலிமை இல்லையோ வயதை அடைந்ததற்கு பிறகும் செல்வம் இல்லையோ அவர் வேண்டுமானால் தன்னுடைய மனோயிச்சியில் இருந்து பாதுகாப்பதற்கு நோன்பை நோற்றுக் கொள்ளலாம் அப்படி வயதும் ஆற்றலும் செல்வமும் வந்துவிட்டால் அவர்களுக்கு வேறு பேச்சை கிடையாது திருமணத்தை தவிர இல்ல அல்ல அல்லாஹுடைய தூதர் வழிமுறை இன்று கலாச்சாரமாக மாறிவிட்டது இன்று ஒரு நாட்டுடைய ஒரு ஊருடைய வழக்கமாக மாறிவிட்டது எப்படி எங்களுடைய ஊரில் இருபத்தி எட்டு வயதில் தான் திருமணம் செய்வோம் எங்களுடைய ஊரில் வாலிபனுக்கு சகோதரி இருந்தால் அந்த சகோதரிக்கு திருமணம் எப்போது முடிகிறதோ அப்போது தான் அந்த வாலிபனுக்கு திருமணம் முடிப்போம் அந்த சகோதரி அப்போதுதான் பிறந்திருந்தாலும் சரி அந்த சகோதரிக்கு சகோதரியை கரையற்றியதற்கு பிறகுதான் அல்லது வீட்டுடைய செல்வம் அதிகரித்ததற்கு பிறகுதான் அல்லது வீட் வீடு கட்டக்கூடிய பணி நடந்து கொண்டிருக்கிறது இந்த பணியெல்லாம் முடிந்ததற்கு பிறகுதான் அவன் சம்பாதித்து ஒரு புதிய வீட்டை அவனுக்காக கட்டியதற்கு பிறகுதான் என்று பல சமூகங்களிலே கலாச்சாரங்கள் இருக்கிறது இந்த கலாச்சாரங்கள் எல்லாம் யாரால் உருவாக்கப்பட்டது யாரால் சொல்லப்பட்டது கண்ணியத்துக்குரியவர்கள் எல்லாம் அவனுடைய தூதர் சொல்லலாம் அழகிய செல்ல சொன்னார்கள் வாலிப வாலிப வயதை அடைந்து விட்டால் செல்வத்தாலும் உடலாலும் சக்தி பெற்றுவிட்டால் பெற்று விட்டால் நீங்கள் திருமணம் முடியுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கட்டளையிட்டார்கள் இன்று வாலிப பருவத்திலே திருமணம் செய்வதிலிருந்து பெற்றோர்கள் மிகப்பெரிய தடையாக இருக்கிறார்கள் உண்மையா இல்லையா உண்மையா இல்லையா இருபது வயசு வாலிபன் போய் தன்னுடைய தந்தையிடத்தில் எனக்கு திருமணம் முடித்து வையுங்கள் என்று கேட்டால் இன்று என்ன நடக்கும் என்ன நடக்கும் இருபத்தி மூன்று வயது இருபத்தி நான்கு வயது வாலிபன் சென்றினுடைய என்னுடைய பெற்றோரிடத்திலே திருமணம் செய்து வையுங்கள் என்று கேட்டால் என்ன நடக்கும் உனக்கு இந்த வயசிலேயே திருமணம் கேக்குதா இந்த வயசுலேயே நீ இப்படி தெரிந்து கொண்டிருக்கிறாயா இல்லல்லா இன்னும் எத்துணை வார்த்தைகள் அவர் அவர்கள் கேள்விப்பட்டிருப்பார்கள் அந்த வார்த்தைகளை எல்லாம் நடக்கிறதா இல்லையா அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை தவறவிடப்படும் காரணத்தால் அல்லாஹுடைய தூதருடைய கட்டளை மீறப்படும் காரணத்தால் தான் இன்று மாஸ்டர் பேஷன் இன்று தவறான படங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வழக்கங்கள் தவறான பழக்கங்கள் ஆண் பெண்களோடு உறவுகளுடைய பரிமாற்றங்கள் ஏன் ஒரு வாலிப பருவம் ஒரு வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய வாலிபனுக்கு ஒரு தனிமையின் அறையை ஒதுக்கிவிட்டார்கள் வீட்டில் அவன் அங்கே உட்கார்ந்து என்ன செய்வான் அல்லாஹ் பயப்பட்டவன் அல்லாஹ் பயந்து வாழ்வான் அல்லாஹோடைய பயத்தை கொஞ்சமாக கொண்டவன் என்ன செய்வான் என்ன செய்வாள் தவறை தேடிச் செல்லுவாள் தன்னுடைய வாலிப பருவம் எதை தூண்டுகிறதோ அதை நோக்கிச் செல்லுவான் வாலிப பருவத்தில் எது தேவையோ அதை தேடிச் செல்லுவான் அது அவனுக்கு ஹலாலாக இருந்தால் இச்சையை தீர்த்துக் கொள்வதற்கு தேவை அதை தேடி செல்லுவான் அவனுடைய பார்வை யாரும் பார்க்கவில்லாத காரணத்தால் கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள் உங்களுடைய வாலிப பிள்ளை தனிமையின் அறை ஒதுக்கப்படுகிறது அந்த தனிமையின் அறைக்கு தேவையான ஒரு பொருளையும் ஹலாலான முறையில் அவனுக்கு கொடுத்து விட்டால் அவன் வாழ்க்கையில் ஹராம் இருக்குமா இருக்குமா என்ன தடை வந்துவிடப் போகிறது அதில் அல்லாஹ் அபுல் ஆலமின் திருமணம் செய்யுங்கள் உங்களுடைய செல்வங்களை அதிகப்படுத்துவான் என்று சொல்லுகிறான் இவன் செல்வத்தை பயந்து திருமணம் செய்யாமல் இருக்கிறான் கண்ணிய இந்த சமூகத்தில் எப்போது திருமணம் செய்யப்படுமோ சிறு வயதுடைய வாலிபர்களுக்கும் சிறு வயதுடைய வாலிப பெண்களுக்கும் திருமணம் முடித்து கொடுக்கப்படுமோ அப்போதுதான் இந்த சமூகம் சுத்தமாகும் இந்த சமூகம் தூய்மையாகும் ஹராமான பழக்கங்களும் ஹராமான செயல்களும் இந்த சமூகத்தில் இருந்து விலகும் எப்போது வாலிப பருவத்தில் திருமணம் செய்தால் ஆனா இன்னைக்கு எத்தனை வயசு திருமணம் செய்கிறாங்க முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தி எட்டு வயசு இருபத்தஞ்சு வயசே எனக்கு தெரிஞ்சு கிழவனாறு வயசு தான் அந்த காலத்தில் நாற்பது வருஷம் தான் மனுஷ வாழ்றான் அப்படிதானு இருபத்தஞ்சு வயசே கிவனார வயசு தான் அப்ப வாலிப பருவம் என்பது எப்போது அவனுக்கு உடல் உலிமை எப்போது வரும் பதினெட்டு இருபது வயது அல்லது மிஞ்சி போனா இருபத்தி ரெண்டு வயது அதற்கு மேல் திருமணத்தை தாமதப்படுத்தினால் அவனுடைய வாழ்க்கை ஃபித்னாக்களாலும் குழப்பங்களாலும் ஹராமாலும் சூழப்படும் அல்லாஹ் ரப்புலாலமீன் இதிலிருந்து எம்மை பாதுகாப்பானார்கள்